ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையிலே Vlog எடுக்க ஆரம்பிச்சாச்சுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா வசீம் காலையிலே வந்து பைப்பு போட்டுட்டு வர சொன்னேன். பல்ப்பு நைட்டு நல்லா ஆயிடுச்சு. சாரி, நைட்டு வந்து பல்ப்பு மாட்டிருந்தோமா, அதை கழட்டிட்டு பைப் போட்டு வடாமல் தண்ணி உடனே போட்டிருக்கா பாருங்க. போய் பார்க்கலாம் எப்படி தண்ணி இறஞ்சிருக்குன்னு. பக்கத்து வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு நம்ம மேலே ஏறி நின்று பார்த்துருவோம். பார்த்தீங்களா? ஏன்னா நேற்று சாயந்தரம் மட்டும் சரியாக தண்ணியே வரல. அதுக்கு தான் காலையிலே போட்டு வர சொன்னேன். இனிமே மேலே போய் பார்க்கலாம். இருமா வரேன் மிஸ்ஸு. நம்ம இங்கே தான் நின்று தான் மேலே போய் பார்ப்போம். நமக்கு வந்து படிக்கட்டு கட்டல இல்லையா, அதனால் வந்து பக்கத்து வீட்டில் மாடியை திறந்து திறந்து இங்கேருந்து பார்த்தா நமக்கு மாடி நல்லா தெரியும். சூப்பராக தண்ணி ஊற்றிட்டேன் அசிம். அப்படியே போட்டுட்டு போயிட்டேன் பாருங்களேன். அது பாட்டு நல்லா நிறைஞ்சிருச்சு. நல்லா நிறைஞ்சு இப்படி நான் முன்னாடிலாம் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் ஓட்டும். நம்ம வேனில் ஏற்றி தட்டியும் ஓடட்டும். அதுக்கு தான் அமர்த்திடலாம். சரி, காஞ்சிருக்கு, தண்ணி படாமல் இருக்குது. ஏன் உடச்சிருக்கு ஃபுல்லாக அந்த சைடு போயிடுது பின்னாடி நினைக்கிறேன். சரி, நம்ம வந்து வண்டி வந்துடும், போய் விட்டு ஏற்றிட்டு வந்துடலாம். பொண்ணை ஏற்றிட்டு விட்டு வீட்டில் வேறு தண்ணி வருது, வேலை இன்றைக்கி அதிகமாக இருக்குது. இன்றைக்கி எப்படி Vlog போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க போவோம். இழப்பு வருது யாருன்னா கூட. வைரே ஆ அந்த பக்கம் ஃபுல்லாக நிறைஞ்சிருச்சு. நிறைஞ்சிட்டு ஆனால் ஒரு சைடு மட்டும் காஞ்சிருக்கு. அவன் இல்லை இல்லை வசியம் தான் கொஞ்சம் எடுத்து போடுவேன். நம்ம சரி இருக்க தட்டி ஓடட்டும். அந்த பக்கம் ஃபுல்லாக சும்மா ஓடுது, கீழே வந்துடுது தண்ணி ஃபுல்லாக. இந்த கிச்சனு சைடு வந்து நல்லா நிறைஞ்சிருச்சு. நிறைஞ்சிட்டு இந்த பக்கம் எப்படி ஓடுதுன்னு பாருங்களேன். நீ பாருங்க, சோறுல தண்ணி அப்படி எப்படி வருதுன்னு பாருங்க. இந்த அந்த மேலே வந்து மேலே நம்ம சென்ட்ரிங் போட்டவொன்னே ஸ்லாப்பா ஸ்லாப்பை போட்ட பிறகும் கொஞ்சமாக வரிசை கட்டுவாங்களே, என்ன சொன்னாங்க அதுக்கு பேர் தெரியலையே, குட்டியோம் சுற்றி கட்டுவாங்களே தண்ணி தேங்கி நிற்கிறதுக்காண்டி. அது வந்து பார்த்திங்கன்னா சரியாக கெட்டலைன்னு நினைக்கிறேன். மண்ணில் அது உடஞ்சி உடஞ்சி போகிறனால நம்ம ஒரு சைடு போட்டோமா ஒரு சைடு போகிற மாதிரி இருக்குது. இந்த பக்கம் மட்டும் நல்லா இருக்குது தண்ணி. செவர் ஃபுல்லாக நல்லா சரி தண்ணியில் இருக்கட்டும் நல்லா தானே. அதுக்கு தண்ணி தான் தண்ணி ரொம்ப நேரம் போட்டு வச்சிருவேன், ஏக நல்லா படட்டும் அப்படின்ட்டு. காலை சாயந்தரம் எங்களுக்கு இதே வேலையாக இருக்குது. இப்போ சென்ட்ரிங் போட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாந்தேதி போட்டோமா, ஒரு வாரம் ஆச்சா? ம் பத்து நாள் ஆக போகுது. இன்னும் ஒரு அஞ்சு இன்னும் ஒரு பத்து நாளைக்கு வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இருபத்தி ஒரு நாள் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து நம்ம மற்ற வேலை ஸ்டார்ட் பண்ணணுங்கிட்டு இல்லலாம். சரி, நம்ம வாங்க, வண்டி வந்துடும், ஏற்றி விட்டு வந்துடலாம். சபடி இழப்பு வருதுமா எனக்கு.
அங்கே வீட்டில் வேறு தண்ணி வருது, அங்கே வேறு துணி துவைக்கிற வேலை நிறைய வேலை இருக்குது, போய் தான் பார்க்கணும். நம்மளும் வந்தோம், வேன் வந்துருச்சு பாருங்கள். நீ அனுப்பி விட்ற வேண்டியது. சரி வேனு கிளம்பிருச்சு, வீட்டுக்கு கிளம்பிடலாம் வாங்க. அப்படியே நம்ம வீட்டுக்கு தண்ணி அமர்த்திட்டு ஓஸ் எடுத்து வச்சுட்டு கிளம்ப வேண்டியதான். நல்லா ஃபுல்லாகவே நனைஞ்சிருச்சு. அதனால தான் தண்ணி சரியாக நிற்க மாட்டேங்குது. காலை சாயந்தரம் தண்ணி விட்டுட்டே இருக்கேன். நிற்க தான் செய்யும், ஒரு ஒரு இடத்துல வந்து லைட்டாக காஞ்ச மாதிரி இருக்கும். சென்ட்ரிங் போட நல்லா தண்ணி ஊற்றணும்னு சொல்கிறாங்கல்ல, ஊற்றணும் இல்லையா? வீடு நனைஞ்சிருச்சு, துப்பு துப்பாக இருக்குது. அல்லா இங்கெல்லாம் வடியுது பார்த்தீங்களா? இங்கேருந்து ஓஸ் போட்டிருக்கோம். ஓஸ் எடுத்து வச்சிடலாம். இருட்டாக இருக்கா? அதில் பைப்பில் லைட்டாக தண்ணி இருக்கும், தண்ணி விழுகட்டும்.
என்னாச்சு?
எடுத்து எடுத்து போட்டாச்சு. கிளம்பியாச்சு வீட்டுக்கு. பசங்க நேரமாச்சு. என்ன ஆச்சு இன்ன வரைக்கும் என்ன பண்ணீங்க கேட்பேன் பாருங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்கும்போது எதை எடுத்தாலும் நூற்றி முப்பது ரூபா எழுபது ரூபா அப்படிங்கிற மாதிரி பாத்திரம் விற்றுட்டு இருந்தாங்க.
முப்பது நானூற்றி அறுபது ரூபா.
அதுதான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
இது எவ்வளோ இந்த செம்பு அளவு?
நூறுரூவா அது.
நூறுரூபாயா?
ம்.
ஸ்பூன் எவ்வளோ வாங்கி போட்டாலும் தொலைஞ்சிருது உள்ள கழுவும்போது கழுவும்போது.
எரிப்பா போச்சு.
ஐம்பது
பொண்ணுங்களை வாங்கி வாங்கி போடுறது. பூனு எவ்வளோண்ணே?
பத்து ரூபா.
பத்து ரூபாயா? இது மேகி ஸ்பூன்லாம் இல்லையா?
மேகி இல்லை. ஆ
சரி, இன்னொரு நாளைக்கு வாங்கிக்கிறேன்.
ஆ ஆ
சட்டா இருக்கட்டும். இந்தாங்க, இதை எடுத்துருக்கேன்.
ஆ சரி.
ஃபோன் ஆமாம், அஞ்சு இது அஞ்சு ஸ்பூன் எடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க.
அஞ்சு கரண்டியா? ஆ கொடுங்க கொடுங்க. நூற்றம்பது ரூபா. சரி சரி கொண்டு வா.
நூறுரூபா. ஆ, ஒரு சொம்பு ஸ்பூன் வாங்கியிருக்கேன் பாருங்கள். ஏற்கனவே நிறையா சொம்பு வாங்கி வச்சிருக்கேன். அது குட்டி குட்டியாக இருந்துச்சு, இது கொஞ்சம் பெரிய சொம்பாக இருக்கா. போய் சேஞ்ச் கொடுத்து வந்துடலாம். எதை எடுத்தாலும் நூறுரூபா நூறுரூபா நூற்றி முப்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க பொருள் தான் பாருங்கள். எங்கள் ஊரில் வாரத்தில் ஒரு ஒரு ஆள் இப்படி வந்து இப்படி விற்பாங்க. ஆனால் அது வேறு வண்டி வரும். இன்றைக்கி வேறு ஒருத்தவங்க வந்திருக்காங்க. வேறு என்ன இருக்குன்னு பார்க்கலாமா?
இந்தாங்க. சரி வாங்கியாச்சு, போகலாம். தண்ணி போட்டே வருதான்னு தெரியலையே. தண்ணி இறஞ்சிருச்சா? இறஞ்சிருச்சு. நீ பார்த்தீங்கன்னா பசங்களை விட்டுருந்தா சரியான செம்ம விலங்க தண்ணி வருது சொன்னால் புக்கு எடுத்து வச்சிருக்கேன். நான் படிக்கக்கூட இல்லை, நம்ம தான் படிக்கணும். இப்போ தண்ணி வந்தனால ஃபுல்லாக துணியெல்லாம் துவைச்சிக்கிட்டு இருக்கேன். துவைச்சிட்டேன், எல்லா துணியும் துவைச்சாச்சு. இப்போ ஃபுல்லாக காய போட்டாச்சு. துணியெல்லாம் துவைச்சி பார்த்தீங்கன்னா துணியை துவைச்சிக்கிட்டு இருக்கேன். லாஸ்ட்டாக முடிஞ்சிருச்சு. இங்கே சமையல் வேலை பார்த்தீங்கன்னா எல்லாமே முடிஞ்சிருச்சு. க்ளீன் பண்ணிட்டேன். கொஞ்சம் பசங்களுக்கு சாப்பாடு போக எனக்கு மட்டும் எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி ரசம் வச்சு பட்டாணி போட்டு உருளைக்கிழங்கு கூட்டு வச்சேன். இது கொஞ்சம் பால் இருக்குது, இப்போ சூடு பண்ணி கொஞ்சம் குடிக்கணும். நான் கொஞ்சம் கொஞ்சமாக டீ குடிப்பேங்க, அதனால் கொஞ்சம் சூடு பண்ணி குடிக்கணும். இந்த வேலையை முடிச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தாங்க மாசா போயிட்டு வந்தோம். வந்துட்டு ஓரமாக எடுத்து வச்சாச்சு. இப்போ வசி வந்துட்டான். இப்போ பானிபூரி செய்யறதுக்காண்டி பூரி வேண்டாம் சொல்லியிருக்கேன். நம்ம வீட்டில் கிழங்கு ஆல்ரெடி வாங்கி வச்சுருக்கோம். சரி, நீங்கள் சாயந்தரம் எதுவும் செஞ்சு வைக்கலை ஓகேங்களா. அதனால் இப்போ பானிபூரி செய்ய போகிறேன். பானிபூரி செஞ்சுட்டு உருளைக்கிழங்கு மட்டும் வேக வச்சுட்டு நான் எங்கள் வீட்டு தண்ணி போட்டு விட்ருக்கானா, அதை போய் என்னென்னு பார்த்துட்டு வரணும். வந்து தான் ரெடி பண்ணணும். இப்போ வசிமை விட்டு பூரி வாங்கிட்டு சொல்லி வச்சுட்டு போயிடலாம். ரசம் மட்டும் இருக்குது, ரசம் இருக்குது, ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ கிழங்கு மட்டும் வேக வச்சிடலாம் குக்கரில் போட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சிடலாம். நேற்று வாங்கிட்டு வந்தேன்னா அதை கொஞ்சம் எடுத்து வச்சேன். ஏண்டா ஐயோ வசி வந்து ஆல்ரெடி கேட்டேன் என்னம்மா. ம் இப்போ அப்படியே விசில் வச்சிடலாம். அதை உருளைக்கிழங்கு நம்ம க்ளீன் பண்ணிட்டு விசில் வச்சுட்டு போகிறோம். வந்து நம்ம ரெடி பண்ணிக்க போகிறோம் பானிபூரி. விசில் வச்சிருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டு வீட்டுக்கு தண்ணி ஊற்ற போனோங்க. தண்ணி ஊற்றிட்டு இப்போ தான் வந்தேன். ஏன்னா போட்டு வச்சுட்டு நிறைஞ்சோன்னே இப்போ தான் அமர்த்திட்டு வந்தேன். இன்னும் வசியம் வரல, மாசா போயிருக்கேன் வரல. இங்கே உருளைக்கிழங்கு வந்து என் பொண்ணு வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சு பார்த்தீங்களா, அதை வெங்காயம் சேர்த்து மசிச்சு வச்சிருக்காப்புல, ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து பானிபூரி பானி பானி செய்ய போகிறோம். பானிபூரிக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு பானி தான் செய்ய போகிறோம் ஓகேங்களா. அடுத்து வீட்டில் கொஞ்சம் புதினா இருந்துச்சு, அதை கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். காணும் வசி வரமுன்னு செஞ்சு வச்சிருவோம். வசி வந்தோடனே பசிக்குதுன்னு சொன்னேன். வீட்டை சாப்பிட்ற ஒன்றும் இல்லையா வந்துட்டு நினைக்கிறேன். சத்தம் கேட்குது ஒன்றும் இல்லை, நம்ம அப்படியே போட்டுடலாம். இங்கே வந்து இப்போ வந்து நம்ம கட் பண்ணி போடுவோம். கொஞ்சம் கட்டையோட தான் போடுறேன் பாருங்க, கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஏன்னா நமக்கு அதோடைய எசன்ஸ் தானே தேவைப்படுது. கீழே கட்டி நம்ம கட்டையோட போட்டுடலாம். இங்கெல்லாம் அப்படி தான் அரைப்பாங்க ஓகேங்களா. அதே மாதிரி கொத்தமல்லியும் தேவையான அளவு எடுத்துக்கலாம். கட்டையாக இருக்கு.
அந்த ஊரில் பார்த்தீங்கன்னாக்கும் நம்ம வடநாடு சைட்லாம் வந்து கருப்பு உப்பு விற்பாங்க, காஞ்ச மாங்காய் இருக்கும், அதெல்லாம் போட்டு அரைப்பாங்க. தண்ணி வந்து இந்த புளிப்பு தண்ணி தன்மை இருக்கும். சாட்டு மசாலா,
மாங்கா.
மா காஞ்ச மாங்காய் போடுவாங்க, புளி ஊற்ற மாட்டாங்க. அங்கே வந்து மாங்காய் வச்சுருப்பாங்க, பானிபூரி தண்ணிக்காண்டியே மாங்காய் வச்சுருப்பாங்க.
அது தெரியுது.
அதை போட்டாங்க போட்டு அரைச்சாங்களாக்கும் அந்த புளிப்பு தன்மை இருக்கும். இப்போ நம்ம வந்து லெமன் வேறு போடணும், நம்ம புளி போடுறோம். இந்த ஊரில் மாங்காய் இருக்க தெரிஞ்சிங்க, இப்போ வசிமோட கேட்க சொல்லணும். இப்போ இதை அரைச்சி வச்சுட்டு வசிமா கேட்க சொல்லலாம். இருந்தால் மாங்காய் வாங்கிட்டு வர சொல்லுவோம், ஓகேங்களா? அப்படி கொத்தமல்லியும் போட்டுட்டு இது கூட ஒரு மூணு பச்சை மிளகாய். பானிபூரினா வசிம் பாச்சாக்கு எங்கள் வீட்டில் அப்படி பிடிக்குங்க. அது ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். அதை நல்லா கட் பண்ணிக்கலாமா? இப்போ இது கூட கொஞ்சம் ஜீரகம், ஜீரகம் இருக்குன்னு தெரியலையே. இதுக்கு வந்து ஜீரகத்தூள் சேர்ப்பாங்க. நம்மளோட ஜீரகத்தூள் இல்லையா, அதனால் கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கிற போகிறோம். அப்படியே ரசம் மாதிரியே இருக்கும் வாசம். போதும். இது கூடயே வந்து நம்ம கொஞ்சம் புளி போட்டு அரைச்சிக்கிற போகிறோம். அந்த புளிப்பு இருந்தால் தான் நல்லாயிருக்கும் குடிக்கிறதுக்கு சாப்பிட்றதுக்கு. புளி வந்து அப்படியே போட்டு அரைச்சிக்கலாம். அப்படியே புளி போட்டுக்கலாம். இப்போ லெமன் வாங்கணும், வசி மட்டும் லெமன் வாங்க சொல்லலாம். வந்து நம்ம அரைச்ச பேஸ்ட்டை ஊற்றிடலாம்.
ஊத்திட்டீங்க.
ஊற்றியாச்சு. நம்ம தண்ணி வந்து நல்லா தாராளமாக ஊற்றிக்கலாம். ஏன்னா ரொம்ப உரப்பாக இருக்கும் இல்லையா, அப்படியே சாப்பிட முடியாது. உரப்பாக இருக்கும் போது தண்ணி நல்லா ஊற்றிக்கலாம். இன்னும் லெமன் வாங்கிட்டு வரல. லெமன் வாங்கிட்டு வந்த பிறகு மாங்காய் வேணால் தனியாக அரைச்சி போட்டுக்கலாம். மாங்காய் இருந்தால் மாங்காய் அரைச்சி போடுவோம், இல்லட்டா நம்ம வெறும் லெமனை மட்டும் புழிஞ்சு விடுவோம், அவ்வளோதான். நமக்கு பானி வந்து தண்ணியாக தான் இருக்கணும், அதான் பானி. ஓகேங்களா? ஓகே, போதும். இப்போ இது கூட வந்து கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் மாத்திரை போட்டாச்சு. இந்த லெமன் மட்டும் தான் மிஸ்ஸிங்கு. உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கு. கொஞ்சம் புளி பத்தலை, நம்ம லெமன் வாங்கி புளிஞ்சு விடணும், அப்பதான் நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னாக்கும் இப்போ தான் மாசா போய்ட்டு வாசி வந்துட்டான். போய் லெமன் அந்த அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மாங்காய் இல்லையா, புதினா இல்லையா. ஆனால் வீட்டில் கொஞ்சம் புதினா இருந்துச்சு, அதை அரைச்சிட்டேன் நான் வந்து, அவனுக்கே தெரியாது அது வந்து. இப்போ போய் லெமன் வேண்டாம் போ. பார்த்தீங்கன்னாக்கா லெமன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ அதை வந்து நம்ம புழிஞ்சு விட்டுடலாம். அந்த நம்ம பானிபூரி தண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் புழிஞ்சு விட்டுடலாம். இங்கே காலைல பெட்ஷீட்லாம் துவைச்சேன்னா அது அப்படியே இருக்குது, அது என்ன மடித்து வைக்கலை. காஞ்சிச்சு வந்து வெளியே எடுத்து வச்சுட்டேன். மாசா போய்ட்டு வந்து வெளியே எடுத்து வச்சுட்டேன். ஃபுல்லாக மடிச்சு வைக்கணும், தலான கவர்லாம் மாட்டணும். வசீமுக்கு மாசா போய்ட்டு பசிக்குதா, இப்போ டக்குன்னு பூரியை பொரிங்க, எனக்கு பானி ரெடி பண்ணுங்கன்னு சொல்லலாம். இப்போ போய் நம்ம வந்து இதை கட் பண்ணி அந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வா வசி. இப்போ லெமனை வந்து நம்ம புழிஞ்சு விட்டுக்கலாம். லெமன் அப்படின்னா அது ஒரு டேஸ்ட் நல்லா இருக்குங்க பானிபூரியில் வந்து.
இப்போ வந்து நம்ம பூரி பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம ஆயில ஊற்றி பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். பொரிச்சு கூட சாப்பிடுவாங்க. வச்சிடலாமா? இப்போ வந்து ஃபுல்லாக நிறைய நிறையா போட்டு பொரிச்சிடுவோம். இப்போ டக்குன்னு பொரிஞ்சிடும் நமக்கு. நான் கொஞ்சம் மட்டும் பொரிக்கிறதை காட்டுறேன், அதுக்கப்புறம் பொரிச்சு முடிச்சப்பறம் உங்களுக்கு நான் காட்டுறேன். சேலஞ்ச் வீடியோ போடல, நான் வந்து Vlog வீடியோ தான் போடுறேன், ஓகேவா? அதனால் சேலஞ்செல்லாம் வேணாம். இன்ஷால்லா அடுத்ததாக பார்க்கலாம். இங்கே பாருங்கள், அதுக்குள்ளே பூரி ரெடி ஆயிடுச்சு. அதுன்னு வந்து எட்டிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. பூரி ஓடுது அங்கிட்டு இங்கிட்டுமா. இங்கே பாருங்கள், இப்போ உருளைக்கிழங்கு பூரி பானிலாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட்ற வேண்டியதுதான், சரிங்களா? சூடாக இருக்குல்ல, லைட்டாக ஆறட்டுமா? இப்படி உடச்சி நம்ம சாப்பிட்டு காட்டுற மாதிரி. எனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு பானிபூரி ரொம்ப பிடிக்கும். வாசா உருளைக்கிழங்கு வச்சு பானியை ஊற்றி ம் எப்படி இருக்கு பாச்சா?
Super guys.
இன்னும் வசி சாப்பிடல. வசியம் தான் வீடியோ எடுக்க சொன்னேன். அவனுக்கு அது திடீர்னு உனக்கு பொறுமை தாங்கலை, டக்குன்னு ஆஃப் பண்ணிட்டு வச்சுட்டான். சரி கூட நான் எடுக்கிறது சாப்பிட போகிறேன். சாப்பிட சொல்லாம பாருங்க, செம்ம நிஜமாக சொல்கிறேங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ம் நல்லா இருக்கா? ரொம்ப நாளாச்சு வீட்டில் பானிபூரி செஞ்சு. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். இது தண்ணி வச்சு, இல்லை தண்ணி ரொம்ப உரப்பாக இருக்கும், வசியம் வேணாம். அப்படி சாப்பிடுங்க, செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டாக. வா பிரியா. ஆ.
பழத்தை சீக்கிரமா அப்பாவுக்கு ஜூஸ் போட்டு கொடுத்துரு. அது காலியாகிற வரைக்கும் இந்த ஆளு இன்னைக்கு கர்லக்கட்டைய சுத்துவாரு.